Kovai Avinashi சாலையில் உள்ள தண்டுமாரியம்மன் கோவில் எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒட்டிய போஸ்டர்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. இந்த போஸ்டர்களில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோவை ரமேஷ் என்ற பெயரில் உள்ள முகநூல் பக்கத்தில் பதிவு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் எழுச்சி தமிழன் முதன் முதலில் அரசு பணியில் சேர்ந்தது கோவையில்தான். அரசியல் பயணத்தை தொடங்குவதற்காக அடிக்கல் நாட்டிய பின்பு மதுரைக்கு மாற்றலாகி சென்று டிபிஐ என்ற இயக்கத்தை வழி நடத்தினார். பின்னர் தலித் தலைவர் மலைச்சாமி அவர்களுடன் கைகோர்த்து அவருக்கு பின் அதனை வழிநடத்தி பின்பு அரசியல் கட்சியாக மாற்றி தேர்தல் அரசியலை புறக்கணித்து விடுதலை சிறுத்தை இயக்கத்தை தொடங்கினார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த பதிவில் எனது அருமை நண்பர்கள், கோவையில் முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன்று ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற புதிய அத்தியாயத்தை முதன் முதலில் கோவையில் தொடங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு kongu சம்பத் மற்றும் அனைத்து விடுதலை சிறுத்தை நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் சென்னையிலிருந்து கோவை சுரேஷ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்ணின் மைந்தன், ஒயிட் ஹவுஸ் நா செல்லத்துரை, மத்திய சென்னை நாடாளுமன்ற மேலிட பொறுப்பாளர் ஆகியோரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். எழுச்சி தமிழர் முதன் முதலில் கோவையில் காலடி வைத்த மண்ணில் இதுபோன்ற புரட்சி முதலில் தோன்றியிருக்கின்றது, உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்றும் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர்கள் மற்றும் சமூக வலைதள பதிவுகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் இடையே சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றன.